Hey guys, welcome my channel Butterfly Creation. This is AK. இன்றைக்கி பீட்ரூட் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் மண் சட்டியில் செய்கிறோம். மண் சட்டியில் ஆயில் ஊற்றி நல்லா சூடானதும் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகணும். நல்லா வணங்கினதும் தேவை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ஆனதும் வெட்டி வச்சுருக்க பீட்ரூட் எடுத்து அதில் போட்டுக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பீட்ரூட்டை. நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு ஆஃப் வேக வந்ததும் தண்ணி விட்டுரும். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து நீள நீளமாக வெட்டியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வெட்டணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலரு பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆனதும் ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு வெந்ததும் நல்லா எடுத்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வெந்துருச்சுன்னா கருவேப்பிலை போட்டு ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பொரியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் எங்களுக்கு வீடியோ மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு. Thank you.